புனித ரோஸ் பிலிப்பைன் டட்செக்சன் புனிதர் ரோஸ் பிலிப்பைன் டட்செக்சன் ஒரு பிரெஞ்சு அருட்சகோதரியும் கல்வியாளரும் இயேசுவின் திரு இருதய அருள் சகோதரிகள் சபையின் ஆதிக்கால முக்கிய உறுப்பினரும் ஆவார். ஐக்கிய அமெரிக்க சமூகங்களின் முதல் ஜெபக்கூட்டத்தை நிறுவியவரும் இவரே. தமது வாழ்வின் இறுதி காலத்தை மத்திய மேற்கத்திய அமெரிக்க மக்களுக்கு கற்பித்தல் மற்றும் சேவைகளில் கழித்தார் மற்றும் நாட்டின் மேற்கத்திய எல்லை பகுதிகளிலும் சேவை புரிந்தார். பிரான்சின் கிரோனபிள் என்னும் இடத்தில் பிறந்த இவரின் தந்தை ஒரு வழக்கறிஞர் ஆவார். இவரது தந்தையின் பெயர் பியாரே பிரான்காய்ஸ் டட்செசன் ஆகும். தாயார் ரோஸ் யூப்ரோசின் பெரியர் ஆவார். இவர்களுக்கு பிறந்த ஏழு மற்றும் ஒரு ஆண் குழந்தைகளில் ரோஸ் பிலிப்பைன் டட்செசன் இரண்டாவதாக பிறந்த குழந்தை ஆவார். சிறு வயதில் அம்மை நோயினால் பாதிக்கப்பட்ட டட்செசனின் உடலில் நீங்கா வடுக்கள் தோன்றியிருந்தன. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு டட்செசன் மற்றும் இவரது ஒன்றுவிட்ட சகோதரியான ஜோசபின் ஆகிய இருவரும் கிரோனபில் அருகே உள்ள மலை அருகில் உள்ள தூய மரியாளின் வருகை சபையின் கன்னியரால் நடத்தப்படும் ஒரு துறவு மடத்தில் கல்வி கற்க அனுப்பப்பட்டார். துறவு வாழ்வில் ஈர்ப்பு கொண்ட ரோஸ் அதில் தீவிர ஈடுபாடு காண்பிக்க தொடங்கினார். இதை அறிந்த இவரது தந்தை அடுத்த வருடமே இவரை அங்கிருந்து நீக்கி தமது வீட்டின் அருகே கல்வி கற்க ஏற்பாடு செய்தார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இவர் தமது குடும்பத்தினரின் எதிர்ப்பை மீறி தூய மரியாளின் வருகை சபையின் துறவில்லத்தில் இணைய முடிவெடுத்தார். தமது அத்தை ஒருவருடன் பயணப்பட்டு போன இவர் உடனடியாக துறவில்லத்தில் இணைந்ததும் தந்தையிடம் தகவல் கூறுமாறு சொல்லி அத்தையை தனியாக திருப்பி அனுப்பினார்.
எனினும் ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சியின் பயங்கர ஆட்சி துறவு இல்லங்களை மூட வைத்தது. அங்கிருந்த அருள் சகோதரியர் திருப்பி அனுப்பப்பட்டனர். வேறு வழியின்றி ஊர் திரும்பிய ரோஸ் தமது இரு அத்தைமாருடன் ஒரு பண்ணை வீட்டில் வசித்தார். அங்கிருந்த காலத்தில் பிரெஞ்சு புரட்சியின் கொடுமையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் முந்தைய துறவு இல்லத்தில் சிறைப்பட்டிருந்தவர்களுக்கும் சேவை புரிந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டில் பிரான்சில் மாவீரன் நெப்போலியனின் ஆட்சியின் கீழே கத்தோலிக்க திருச்சபை மீண்டும் தலையெடுத்து தழைக்கத் தொடங்கியது. ரோஸ் தூய மரியாளின் வருகை துறவில்லத்தை புதுப்பிக்கும் முயற்சியில் இறங்கினார். அதன் கட்டிட சொந்தக்காரிடமிருந்து கட்டிடங்களை பெற முயற்சித்தார். இல்லத்தின் கட்டிடங்கள் இராணுவத்தினர் வசிப்பதற்கும் சிறைச்சாலையாகவும் பயன்படுத்தப்பட்டிருந்ததால் குப்பை கூளமாகவும் துறவில்ல அருள் சகோதரிகள் தங்குவதற்கு ஏதுவானதாக இருக்கவில்லை. அவற்றை சுத்தப்படுத்தும் பணியில் இறங்கினார். இல்லத்தின் தலைமை அருள் சகோதரியும் மற்ற சில இளம் துறவியரும் வந்ததால் இல்லம் சுத்தம் செய்யப்பட்டது. இறுதியில் ரோஸ் இல்லத்தின் தலைமை அருள் சகோதரியாகவும் உடன் மூன்று துறவற அருள் சகோதரியர் மட்டுமே அங்கு தனித்து விடப்பட்டனர். பிரெஞ்சு புரட்சியின் பின்னர் சீரமைக்கப்பட்ட தூய மரியாளின் வருகை சபை வடக்கு பிரான்சில் தடுமாற்றத்துடன் நடந்து வந்தது. இதனால் பிரெஞ்சு கத்தோலிக்க அருள் சகோதரியும் பின்னர் புனிதருமான மெடலின் சோஃபி பரட் புதிய தூய இருதய சமூகத்தை நிறுவினார். இவர் கிரோனோபில் நகரில் ஒரு புதிய அஸ்திவாரத்தை நிறுவ விரும்பினார். இவரது வழிகாட்டியும் இயேசு சபை குருவுமான ஜோசப் வரின் என்பவரின் தூண்டுதலின் காரணத்தால் ஆயிரத்தி எண்ணூற்றி நான்காம் ஆண்டு ரோஸ் பிலிப்பைன் டக்சனை சந்தித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு நெப்போலியன் யுத்தங்கள் முடிவுக்கு வந்த பின்னர் ரோஸ் பாரிஸ் நகரில் திரு இருதய பள்ளி என்ற பெயரில் ஒரு பள்ளியை தொடங்கினார். இருவரும் தொடங்கிய அப்பள்ளியில் இவர் புதுமுக துறவியரின் தலைமை பொறுப்பேற்றார். இவர் சிறு வயதில் தமது பங்கு ஆலயத்தில் புதிய பிரான்சின் காலனியான லூசினியாவில் மறைப்பணியாற்றும் துறவியரின் கதைகளை ஏராளமாக கேட்டு தாமும் அங்கே சென்று பணியாற்றும் ஆர்வம் கொண்டிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழாம் ஆண்டு லூசியானா மற்றும் புளோரிடா மறைமாவட்டத்தின் ஆயரான வில்லியம் டுபர்க் பாரிஸ் நகர பள்ளிக்கு வருகை தந்தார். அவர் தமது மறைமாவட்டத்திலுள்ள இந்தியா மற்றும் பிரெஞ்சு குழந்தைகளுக்கான கல்வி கற்பிக்கும் மற்றும் சுவிசேஷத்துக்கு உதவும் கல்வியாளர் சபை ஒன்றினை வேண்டி வந்திருந்தார். அவரை சந்தித்த ரோஸ் உடனடியாக தமது சிறு வயது விருப்பங்கள் நினைவு வர தமது சிநேகிதியான பரட்டிடம் அனுமதி வேண்டினார். ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டு தமது சிநேகிதியான பாரட்டின் பாரட்டின் ஆசீர்வாதங்களுடன் துறவில்லத்தின் நான்கு அருள் சகோதரியினருடன் ரோஸ் அமெரிக்கா புறப்பட்டார். பத்து வாரங்கள் கடல் பயணம் மேற்கொண்ட பின் இவர்கள் நியூ ஒர்லியான்ஸ் மாகாணம் சென்றடைந்தனர். அங்கே இவர்களுக்கு தங்குவதற்கான வசதிகள் ஏதும் செய்து தரப்படவில்லை. உருசலின் அருள் சகோதரியுடன் சுருக்கமாக ஓய்வெடுத்த பின்னர் மிசிசிப்பி நதியில் ஏழு வருடங்கள் படகு பயணம் செய்து செயின்ட் லூயிஸ் நகர் சென்றனர். இறுதியில் செயின்ட் சார்லஸ் நகர் சென்று தங்கினார்கள். பண்டைய அமெரிக்க மாகாணங்களின் கடின சூழ்நிலைகளில் கற்பிக்கும் பணிகளுடன் சேவைகளும் செய்து வாழ்ந்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஐக்கிய அமெரிக்காவின் மத்திய மேற்கத்திய மாநிலமான கன்சாஸ் மாநிலத்தின் போட்டவாட்டோமி மொழி பேசும் ஆதிவாசி மக்களிடையே பணியாற்ற வருமாறு இவர்களை இயேசு சபை துறவியர் அழைத்தனர். எழுபத்தி ஒன்று வயதான ரோஸ் ஆரம்பத்தில் அவர்களுடன் செல்ல தேர்வு செய்யப்படவில்லை. ஆனால் தந்தை வர்ஹஜின் வலியுறுத்தியதன் கடின பணிகளை தவிர்த்து இவரும் பணியாற்றினார். உள்ளூர் மொழி தெரியாததால் இவரால் கற்பிக்கும் பணி செய்ய இயலவில்லை. இவர் முழு நேர ஜெபத்தில் ஈடுபட்டிருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ரோஸின் உடல்நிலை மோசமானதால் கடின கிராம சேவைகளுக்கு ஒத்துப்போகவில்லை. ரோஸ் செயின்ட் சார்லஸ் திரும்பினார். தமது வாழ்க்கையின் கடைசி பத்து வருடங்களை சிற்றாலயத்தின் அருகே உள்ள ஏணிப்படிகளுக்கு கீழேயுள்ள ஒரு சிறிய அறையில் கழித்தார். வலு குறைந்த பார்வை மங்கிப்போன தனிமையில் கஷ்டப்பட்ட தமது சிநேகிதியான அன்னை பரட்டின் கடிதங்களுக்காக ஏங்கிய புனித ரோஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினெட்டாம் நாள் மரித்தார். அப்போது இவருக்கு வயது எண்பத்தி மூன்று. இறைவனுக்காக தன்னை அர்ப்பணித்து ஒடுக்கப்பட்டவர்களுக்காக வாழ்ந்த இப்புனிதரின் வாழ்வை நம் வாழ்வில் விதைப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் காண்போம். புனித ரோஸ் பிலிப்பைன் டக்சிசன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.